Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி வாஸ்து சாஸ்திரத்தில் vastu tips பற்றி தான் பார்க்க போகிறோம். வாஸ்துப்படி உங்கள் வீட்டில் செருப்பு வைக்க வேண்டிய திசை எது? இந்த திசையில் காலணிகளை வைத்தால் எதிர்மறை ஆற்றல், வறுமை, பணப்பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம பொதுவாக வீடு கட்டுறதுக்கு ஏதாவது வீட்டில் வந்து வாஸ்து பிரச்சனை இருந்தால் தான் அந்த வாஸ்தை வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஆனால் நீங்கள் நினைக்கலாம், செருப்புக்கெலாம் எதுக்கு வாஸ்து, செருப்பு வந்து காலில் போடுறது, அதை எங்கே வச்சா என்ன அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த செருப்பை நமது தாத்தா பாட்டிலாம் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், செருப்பை அங்கொன்று இங்கொன்றுமா போடக்கூடாது, ஒழுங்காக நேராக ஒரு இடத்துல எடுத்து வையே அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த மாதிரி செருப்பு தலைகீழாகவோ சிதறியோ அந்த நேராக இல்லாமல் இருப்பதன் மூலம் நம் வீட்டில் வரக்கூடிய அந்த தெய்வ சக்தியை அவமதிப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அந்த செருப்பு வைக்கக்கூடிய திசை என்ன அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்ம வீட்டில் அதிகமாக கவனிக்காத அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செருப்பு. நம்ம வந்து வெளியில் போயிட்டு வந்தோம்னா நம்ம வாட்டுக்கு அதை எங்கே வேணாலும் கலட்டி விட்டுட்டு உள்ளே வந்துடுவோம். அது வந்து சரியாக இருக்கா, இல்லை அது வைக்கக்கூடிய இடத்துல கரெக்டாக வச்சுருக்கோமா அப்படின்ட்டுலாம் நம்ம வந்து பார்ப்பது கிடையாது. ஆனால் வாஸ்து சாஸ்திரத்தில் இந்த காலணிகள் வைப்பதற்கும் பல முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சரியான திசையில் வைக்கணும். நம்ம எல்லாரது வீட்லேயுமே இப்போலாம் சூரேக் அப்படின்றது வந்துருச்சு. சின்னதாக எளிய வீட்டில் கூட அந்த செருப்பு ஸ்டாண்டுன்னு சொல்லி வச்சு அதை வந்து வச்சுருக்காங்க. ஆனால் அதை வைக்கிறது பெரிது கிடையாது. அதை வைக்கக்கூடிய திசையில் நம்ம வந்து வைக்கணும். தவறான திசையில் வந்து அந்த செருப்பு ஒரு வீட்டில் இருந்துச்சுன்னா நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய அந்த லட்சுமி கடாட்சம், அந்த நல்ல சக்திகள் வந்து வராமல் போவதற்கும் இது ஒரு காரணமாக இருந்துவிடும். அதனால் உங்கள் வீட்டில் அந்த பண தட்டுப்பாடு, பண பிரச்சனைகள், பணம் வருவதற்கான குழப்பங்கள் வந்து இந்த வீட்டுக்குள் நுழைந்தவன அந்த செருப்பு வந்து சரியான திசையில் இல்லாத போது அது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து தடைப்படும். இப்போ வந்து நம்ம வந்து செருப்பை வந்து எந்த திசையில் வைக்கலாம், ஃபஸ்ட்டு செருப்பு வைக்கிற அந்த ஷூ ரேக்கை வந்து எந்த திசையில் வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். செருப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த வடக்கு, கிழக்கு, வடகிழக்கு இந்த மாதிரி திசைகளில் நீங்கள் வந்து செருப்பு ரேக்கை வந்து வைக்கக்கூடாது. இந்த மாதிரி வடக்கு, கிழக்கு, வடகிழக்குலாம் நீங்கள் செருப்பு ரேக்கை வச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் எதிர்மறை சக்தியை வந்து அது வந்து அதிகரிக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் குழப்பங்கள் வந்து நேரும். அது வந்து உங்கள் வீட்டில் அந்த பொருளாதார நிலையை வந்து கண்டிப்பாக பாதிக்கும். இந்த மகாலட்சுமியையும் கோவப்படுத்தும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால் நம்ம வீட்டில் அந்த வறுமையை தேடி கொடுப்பதற்கு நாமே வந்து காரணமாக இருக்கக்கூடாது. செருப்பு தானே அப்படின்னா அசால்ட்டாக இருக்காதிங்க.
இதையெல்லாம் வந்து சரியான முறையில் நம்ம வச்சாலே நம்மளுக்கு வந்து எல்லா வளமும் எல்லா நலமும் வந்து நம்மளுக்கு கூடி வரும். இந்த ஷூ ரேக் பார்த்திங்கன்னா தெற்கு அல்லது மேற்கு திசையில் தான் நீங்கள் வந்து வைக்கணும். உங்கள் வீட்டில் வந்து அந்த இடம் வெளியில் எப்படியும் அந்த இடம் இருக்கும், தெற்கு அல்லது மேற்கு பக்கமாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து வைங்க. கண்டிப்பாக நீங்கள் வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் அந்த செருப்பை கலட்டி வீட்டில் போடக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா அதை வந்து மாற்றி கொள்ளுங்க. தெற்கு அல்லது மேற்கில் வந்து வைங்க. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவாசலுக்கு எதிரில், தலைவாசல் அருகில் வந்து, அதாவது இந்த நிலைவாசல் அப்படின்னு சொல்லுவோம், அந்த வாசலுக்கிட்ட நீங்கள் செருப்பை காலணிகளை எப்பொழுதுமே வைக்காதீங்க. அந்த இடத்த வந்து தயவுசெய்து மாற்றிருங்க. அது நம்ம வீட்டுக்குள்ளே அந்த கெட்ட அதிர்வலைகளையும் நல்ல சக்தி வீட்டுக்குள் நுழைவதையும் கண்டிப்பாக தடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம், செருப்புகளை வந்து சூரக்லேயே சில பேர் வந்து தலைகீழ வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் செருப்பை வந்து தலைகீழ வச்சுருந்தீங்கன்னா அந்த இடத்துல நெகட்டிவும் எதிர்மறை ஆற்றலும் கண்டிப்பாக அதிகரிக்கும். அது மட்டுமல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியையும் அந்த அமைதியையும் கண்டிப்பாக அது வந்து கெடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால் நீங்கள் ஷூவோ அல்லது செருப்போ நீங்கள் வந்து அதை தலைகீழ உங்கள் ரேக்கில் வந்து வைக்காதீங்க. நேராக அந்தந்த செருப்போட அந்த இணையுடன் நம்ம வந்து பக்கத்தில் பக்கத்தில் வைங்க நீட்டாக. நம்ம குழந்தைகளுக்கும் இந்த பழக்கத்தை வந்து சொல்லி கொடுங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம சொன்னாலே அவங்க வந்து இதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா பெரும்பாலானோர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகள் தான் செருப்பை அப்படியே டக்கு டக்குன்னு கலட்டி தூக்கி போட்டு வந்துடுவாங்க. அதை வந்து அப்படியே கிடக்கும் அந்த வீட்டு வாசலில். அதனால் வீட்டு வாசல் அப்படின்றது ஒரு வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அங்கே இருக்கக்கூடிய பொருட்களும் சரியான அந்த திசையில் சரியான இடத்துல வைப்பது அதை விட ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பண பிரச்சனைகள், பணத்தட்டுப்பாடு, அந்த எதிர்மறை ஆற்றல்கள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குழப்பங்கள், இது எல்லாமே வந்து கண்டிப்பாக குறையும். நிச்சயமாக அது வந்து உங்கள் வீட்டில் வாஸ்து பிரச்சனையையும் சரி செய்யும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.